Hello friends, TNPSC வெளியிட்ட ஆன்சர் கீ வந்து நிறைய பேர் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து 80+ தாண்டியிருக்கலாம், சில பேருக்கு 70+ தாண்டியிருக்கலாம். இந்த மாதிரி மார்க்ஸ் நீங்கள் எடுத்திருந்தாலும் நம்ம அவுட் சோர்ஸ் வந்து எடுத்து படித்தா மட்டும்தான் நம்மளால் 70லேருந்து ஒரு 90 ப்ளஸ்ஸோ அல்லது 80, 85லேருந்து 90 ப்ளஸ்ஸோ வந்து டச் பண்ண முடியும். அந்த ஒரு 5லேருந்து 10 மார்க்ஸ் வந்து நம்ம யுத்தியோடு படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அவுட் சோர்ஸ் புக்ஸை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் கண்டென்ட் பார்த்திங்கன்னா, குரூப் 2வில் கேட்டிருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் கண்டென்ட் வந்து நம்ம குரூப் 4ல் வந்து என்ன கேட்டாங்க, ரா இளங்குமரனார் அவருடைய புக்கு, அதிலேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து மரபு தொடர் அகர வரிசை, அதுலேருந்து இந்த உவமைகள், ஓலைச்சுவடி மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போது இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்ற வெப்சைட்ஸ் போய் பார்த்தீங்கன்னா இது ஒரு 476 பேஜஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெடியாக இருந்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே வந்து ஷார்ட்ஸ் மூலமாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் டாபிக்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக இந்த 476ல் சிலபஸ் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 150 பேஜஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ நம்ம தமிழ் புக்ஸில் இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் புக்ஸ் கண்டென்ட்டை வந்து எடுத்து சீரீஸ் மாதிரி கூட கண்டக்ட் பண்ணலாம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து லைக் பண்ணிக்கோங்க. எத்தனை பேருன்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சீரீஸ் வந்து கொண்டுட்டு போகலாம். ஸோ தமிழில் வந்து இப்போ இருக்கிற காம்படிஷனில் 90+ அல்லது 85+ to 90 இந்த ரேஞ்சில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கிளியர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு 2026ல் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ்லையும் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இன்னும் ஒரு 9 மந்த்ஸ் இருக்குது. இந்த 9 மந்த்ஸில் இருந்து லாஸ்ட் மினிட்ல 1 மந்த்தில் என்ன படிக்கலாம், 7 மந்த்தில் என்ன, 7 டேஸில் என்ன படிக்கலாம், 10 டேஸில் என்ன படிக்கலான்னு நம்ம லாஸ்ட் மினிட்ஸ் பார்க்குறத விட வருமுன் காப்பதே சிறந்ததுன்ற மாதிரி இப்போவே நீங்கள் இதுக்கு அலர்ட் ஆயிக்கோங்க. நம்ம சீரீஸ் வந்து இந்த அக்டோபர் ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் டு டிசம்பருக்குள்ளக்க வந்து நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு சீரீஸ் போட்டு பார்க்கணும். லாஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து ரிவிஷன் சீரீஸ். இப்படி பிளான் பண்ணினா மட்டும்தான் இந்த 9 மந்த்ஸில் வந்து நம்ம கண்டிப்பாக ஓரளவுக்கு அச்சீவ் பண்ண முடியலாட்டினாலும் அந்த கட் ஆஃப்குள்ளேயாவது வந்து நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கன்சிஸ்டன்சி அதுதான் நம்மளோட மோட்டோ. அந்த கன்சிஸ்டன்சி வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்களும் என் கூடவே சேர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நம்ம சீரீஸ் போடுறோம், படிக்கலாம். ஸோ வேர் டு ஸ்டடி, என்ன டேஸில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறதும் வந்து நான் கொடுக்குறேன். நீங்களும் டெய்லி டே பை டே படிச்சுட்டு வாங்க. டெஸ்ட்டு போடும்போது நான் அட்டன் பண்ண டெஸ்ட்டு பேட்சோட கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அந்த டெஸ்ட்டஸ் வந்து போட்டு பாருங்கள். இப்படி தான் நம்ம 9 மந்த்ஸ் கொண்டுட்டு போகலான்னு இருக்கோம். Thank you.